புதுச்சேரியில் AI சாஃப்ட்வேரை கொண்டு ஆன்லைன் வர்த்தகம் செய்து தருவதாக கூறி பெண்ணிடம் 18 லட்சம் ரூபாயை மோசடி செய்த 7 பேர் கும்பலை கைது செய்துள்ளனர் சைபர் கிரைம் போலீசார். போலி விளம்பரம் செய்து மக்களிடம் கோடிக்கணக்கில் ஏமாற்றிய கும்பல் சிக்கியது எப்படி?
இந்த அமௌண்ட் எல்லா அமௌண்ட்டும் கடன் வாங்கி தான் சார் அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணதே.
ஆன்லைன் ட்ரேடிங் செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என சமூக வலைதளங்களில் வந்த விளம்பரத்தை நம்பி 18 லட்சம் ரூபாயை பறிகொடுத்தவர்தான் கோகிலா. கோகிலாவை போன்று ஏராளமானவர்களிடம் கோடிக்கணக்கான ரூபாயை ஏமாற்றிய கும்பல்தான் தற்போது போலீசாரிடம் வசமாக சிக்கியுள்ளது. புதுச்சேரி லாஸ்பேட்டையைச் சேர்ந்த கோகிலாவின் ஃபேஸ்புக் பக்கத்திற்கு குளோபல் சாஃப்ட்வேர் சொல்யூஷன் என்ற நிறுவனத்தின் பெயரில் ஒரு விளம்பரம் வந்தது. அதில் தங்களிடம் AI software உள்ளதாகவும் அதை வைத்து ஆன்லைனில் வர்த்தகம் செய்தால் லட்சம் லட்சமாக சம்பாதிக்கலாம் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த ஆசை வார்த்தைகளை நம்பி ஆட்டோமேட்டிக் ரோபோட்டிக் சாஃப்ட்வேரை பெற முதல் தவணையாக 38,000 ரூபாயை செலுத்தினார் கோகிலா. இதன் மூலம் கோகிலா ஆன்லைன் வர்த்தகம் செய்த நிலையில் அவர் தொடர்ந்து அந்த நிறுவனத்திற்கு பல்வேறு தவணைகளாக 18 லட்சம் ரூபாயை செலுத்தியதாக தெரிகிறது. ஆனால் ஒரு ரூபாய் கூட லாபம் கிடைக்காததால் பணத்தை திரும்பப் பெற அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டார் கோகிலா. ஆனால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியாமல் போனதால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த அவர் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கடந்த ஜூலை மாதம் புகார் அளித்தார்.
ட்ரேட் பண்ணி அதுவே சேல் பண்ணோம். நம்ம மேனுவலாக ட்ரேட் பண்ணுற வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அதுவே ட்ரேட் பண்ணி ஒரு நாளைக்கு 5,000 to 8,000 இது பண்ணணும்னு ப்ராஃபிட்டை கொடுக்கும்னு சொல்லி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க சார். அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், இது இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லி அதை திரும்ப திரும்ப காமிச்சேன்னா ஒருவேளை உண்மையாக இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் சார் நான் ஃபர்ஸ்ட் அமௌண்ட் 38,000 நான் இன்வெஸ்ட் பண்ணேன். இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க திரும்பவும் அந்த டேட்டா எனக்கு வாட்ஸ்அப்பில் இது பண்ணி கொடுங்க, என்னோட அக்கௌண்ட் எனக்கு காமிங்கன்னதுக்கு அவங்க என்கிட்ட காமிக்கவே இல்லை. திரும்ப அடுத்தடுத்த அமௌண்ட் தான் எனக்கு கேட்க ஆரம்பிச்சாங்களே தவிர அவங்க எனக்கு எந்த இதுவும் காமிக்கல. காமிக்க திரும்பவும் கேட்கும்போது இல்லை மேடம் பழசெல்லாம் புது நம்ம இது பண்ணி நான் உங்களை ரெக்கவர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி தான் அடுத்தடுத்த அமௌண்ட் எல்லாம் வாங்க ஆரம்பிச்சாங்க.
இந்த புகார் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் நடத்திய விசாரணையில் மோசடியில் ஈடுபட்டவர்கள் பெங்களூரு மற்றும் நெய்வேலியைச் சேர்ந்தவர்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பெங்களூரு விரைந்த தனிப்படை போலீசார் ரூப் அகமது மற்றும் அவரது கூட்டாளிகளான 7 பேரை சுற்றி வளைத்து கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின.
இந்த கும்பல் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் இந்தியா, துபாய், ஹாங்காங், தாய்லாந்து போன்ற நாடுகளில் பல கால் சென்டர்களை நடத்தி பலரிடம் கோடிக்கணக்கான ரூபாயை ஏமாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசடிகள் அனைத்தும் துபாயை தலைமையிடமாக கொண்டு அரங்கேற்றப்பட்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் கடந்த 9 மாதங்களில் மட்டும் 56 கோடி ரூபாயை மோசடி செய்துள்ளதாகவும் தனிப்படை போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இது வந்து ஒரு கம்மியான டைமில் பயங்கர லாபம் கொடுக்குறேன்னு சொல்லி மக்களை கவர்ந்து அது மூலியமாக ஏமாத்துறாங்க. ஸோ எங்கேயுமே இது மாதிரி ஒரு ஃபேஸ்புக் ஆடோ இல்லை வாட்ஸ்அப்பில் யாரோ கால் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்கள நம்பி நீங்கள் வந்து பணம் போடாதீங்க. இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிக் புச்சரிங் அப்படின்ட்டு ஸ்கேம்ன்ட்டு இதை சொல்லுவாங்க. இனிஷியலாக கொஞ்சம் ப்ராஃபிட் கொடுக்குற மாதிரி கொடுத்து, அதாவது ஒரு ஒரு பலி கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அதை சாப்பாடு போட்டு அதை பெருசாக்கி அதுக்கடுத்து அதுலேருந்து ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி உங்ககிட்ட இருந்து காசு வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராஃபிட் காமிக்கிற மாதிரி காமிச்சு முழு காசு வந்த உடனே ஃபுல்லாக லாஸ் ஆக்கிட்டு உங்களை வந்து அவங்க வந்து இந்த பிஸ்னஸ்லேருந்து உங்களை ரிமூவ் பண்ணிடுவாங்க.
இந்த மோசடி கும்பலிடம் இருந்து 4 சொகுசு கார்கள், ஒரு விலையுயர்ந்த இருசக்கர வாகனம், ஏராளமான கணினிகள் மற்றும் வங்கி கணக்கு புத்தகங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த மோசடியில் முக்கிய குற்றவாளியான நெய்வேலியைச் சேர்ந்த நௌசர் கான் அகமது என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். நாடு முழுவதும் 1,57,346 நபர்களின் விவரங்களை இந்த மோசடி கும்பல் இணையதளம் மூலம் திருடியுள்ளது. இதனால் மேலும் பலரை இந்த கும்பல் ஏமாற்றியிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுத்து வருகிறது. மோசடி கும்பலின் முழு பின்னணி குறித்த விசாரணையும் தீவிரமடைந்துள்ளது.